கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சனிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பது மிகுந்த சந்தோஷம். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். சாமுவேல் என்று பிள்ளையாண்டான் கர்த்தருடைய ஆலயத்தில் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். சாமுவேலை தேவன் கூப்பிட்டார். கவனிங்க, ஏலியுடைய பிள்ளைகள் தாறுமாறாய் வாழ்ந்தார்கள். ஏலி அதை கண்டித்தும் பிள்ளைகள் திருந்தவில்லை. சில நேரங்களில் ஏலி தன் பிள்ளைகள் செய்த தவறுகளை கண்டுகொள்ளாமல் இருந்தான். இது ஆண்டவருடைய பார்வைக்கு அருவருப்பாய் இருந்தது. இப்ப ஏலியின் குடும்பத்தை குறித்து, ஏலிக்கு வருகிற அழிவை குறித்து ஆண்டவர் சாமுவேல் இடத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக பிள்ளையாண்டானாகிய சாமுவேலை கூப்பிடுகிறார். 3 தரம் கூப்பிடுகிறார். மூன்றாம் முறை இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது கர்த்தர் சாமுவேலிடத்தில் பேசுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் நம்முடைய தவறுகளை உணர்த்தும்படி வேத வசனத்தின் மூலமாய் பேசுவார், ஊழியக்காரர்கள் மூலமாய் பேசுவார். ஆகவே நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற நம்முடைய தாய் தகப்பன் மூலமாக ஆண்டவர் பேசுவார். அப்ப நீங்க நினைத்துக் கொள்ளணும், இது கர்த்தர் பேசுகிறார். அதற்கு கீழ்ப்படிந்தீங்கன்னா நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு என்னோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வாதம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.